தமிழ்நாட்டில் உள்ள மக்களே, ஏமாறாதீர்கள். இவர்கள் உங்களை ஏமாற்றியது போதும். மீண்டும் இந்த தவறை செய்யாதீர்கள். இவங்க தேர்தல் வந்துடுச்சு, தெரு தெருவா வந்து ஏமாத்துவாங்க. நான் உங்களுக்கு இது செஞ்சிட்டேன், அது செஞ்சிட்டேன், இப்படி பண்ணிட்டேன், அப்படி பண்ணிட்டேன், ஒன்னும் பண்ணல, ஒன்னுத்தையும் கிழிக்கல இவங்க. எங்க பார்த்தாலும் சாராயம், சந்து கடை, டாஸ்மாக் கடை, சாராய கடை, கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், என்னென்ன போதைப் பொருட்கள் இருக்கோ அத்துணையும் தெரு தெருவா வித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சட்டம் ஒழுங்கு கிடையாது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளைகள், கற்பழிப்புகள் நாசமாகி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. முதலீடு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, வெறும் வெற்று பேச்சு தான், விளம்பர அரசியல், விளம்பரம், விளம்பரம், எங்க பார்த்தாலும் விளம்பரம், விளம்பரம். ரெண்டு மணி நேரம் முதலமைச்சர் கால் ஷீட், ரெண்டு மணி நேரம் கால் ஷீட் வந்து அதை நாம எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடுவார். அதெல்லாம் அது ஃபுல்லா வீடியோ எடுத்துட்டு மீடியாவில் போயிட்டு இருக்கோம். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இனி இவர்களை நம்பி பிரயோஜனம் கிடையாது. நம்பாதீர்கள் தமிழக மக்களே, நம்பாதீர்கள் என்று சொல்லி நம்முடைய உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். பெற்றோர்கள், குறிப்பாக பெண்கள், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். நினைத்து ஒரு நிமிஷம் நீங்க நினைச்சு பார்த்தாலே போதும். ஐயோ திமுகவா வேண்டாம்ப்பா, மோசம்பா, இவங்க வந்தால்தான் என் பிள்ளைங்களாம் கெடுத்துட்டாங்க, பேர பிள்ளைங்களாம் கெடுத்து நாசப்படுத்திட்டாங்கன்னு அந்த எண்ணம் உங்கள் மனதிலே ஆழமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஒரு ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் நடக்கணும், நடக்க வேண்டும். யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற எண்ணத்தை உங்கள் மனதிலே ஆழமாக ஏற்றுங்கள். இவங்க வரணும்னு அதை விட இவங்க வரக்கூடாதியா, இவங்க வீட்டுக்கு போனையா, இவங்க போதையா, இவங்க நாசப்படுத்திட்டாங்க ஐயா, அந்த எண்ணம் உங்கள் ஒவ்வொரு மனதிலே ஆழமாக வர வேண்டும். அந்த வந்தால்தான் உங்களுக்கு விடிவு வரும், உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். அந்த மாற்றத்தை நீங்கள் எல்லோரும் கொண்டு வாருங்கள். நம் உரிமைகளை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். நன்றி.